తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
திருவதரி என்றும் திருவதரி ஆசிரமம் என்றும் இரு திருத்தலங்கள் உண்டு. அவற்றுள் இங்கு இருக்கும் இருப்பானது குழந்தையின் நலத்திற்காக தாய் கஷாயம் குடிப்பது போன்று இவ்வுயிர்கள் தன்னை வழிபடுவதற்கு உறுப்பாக தான் தவமியற்றி நலம் இழைப்பதில் நாட்டம் உடையவனாயிருக்கும் இருப்பாகும். நாம் அங்கே சென்று வணங்குவோம் என்று தம் நெஞ்சு நோக்கி கூறுகின்றார். வதரிக்கு கங்கை என்ற தலைநதியுடன் சேர்ந்திருக்கின்ற பெருமை சிறப்பானபடியால் கங்கையை பாசுரம் தோறும் பலபடி கூறுவர். ஏனமுன்னாகி இருநிலம் கிடந்து அன்று இணையடி இமையவர் வணங்க தானவன் நாகம் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தெய்வ நல் நறுமலர் கொணர்ந்து வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிரமத்துள்ளானே. முன்னர் வராகமாய் வடிவெடுத்து பூமியை குத்தி எடுத்த பொழுது தேவர்கள் எம்பெருமான் திருவடிகளை வணங்க ராவணனது சரீரம் மண்ணில் புரளும்படி கோதண்டத்தை வளைத்த என் தலைவன் தேன் மிகுந்த சோலையாக உள்ள கற்பக மரம் பூத்த தெய்வத் தன்மையுள்ள வாசனையுள்ள மலர்களை கொண்டு வந்து அமரர்கள் வணங்கும் கங்கை கரையிலுள்ள திருவதரி ஆசிரமத்தில் எழுந்தருளியுள்ளான் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பூமியை சமுத்திரத்தில் ஒளித்து வைத்தான் அசுரன். அதனால் இயக்கம் நின்று போனது. பிரம்மா தன் படைப்புத் தொழிலை செய்ய முடியாமல் வருந்தினார். தேவர்களுக்கு கிடைக்கும் அவிர்வாகங்கள் கிடைக்காமல் அவர்களும் துயரம் அடைந்தார்கள். இதனையெல்லாம் அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் வராக வடிவம் தாங்கி சமுத்திரத்தில் மூழ்கினார். அசுரனை தேடி கண்டுபிடித்து கொன்றார். பூமியை மீட்டு வந்து பழையபடி உரிய ஸ்தானத்தில் வைத்தார். கொடியவனான ராவணன் சீதா பிராட்டியை பலாத்காரமாக தூக்கி வந்து அசோகவனத்திலே சிறை வைத்தான். ஆஞ்சநேயர் தூது சென்று எச்சரித்தும் அவனுக்கு நல்ல புத்தி வரவில்லை. சீதையை விடுவிக்க மறுத்தான். அதனால் யுத்தகலத்திலேயே அவனை சந்தித்த ஸ்ரீராமபிரான் அவனுடைய பத்து தலைகளும் மண்ணில் விழுந்து புரளும்படி பிரம்மாஸ்திரத்தை விடுத்தார். கொடியவர்களை அழித்து நல்லோர்களை வாழ வைக்கும் அந்த பெருமாள் திருவதரி ஆசிரமத்திலேயே ஆலயம் கொண்டிருக்கின்றார். அவரை வணங்குபவர்களுக்கு பகைவர்களால் துன்பம் ஏற்படுத்த முடியாது என்பது உட்கருத்து ஆகும். கானிடை உருவை சுடுசரம் துறந்து கண்டு முன் கொடுந்தொழில் உறவோன் ஊனுடை அகலத்தடுகணை குளிப்ப உயிர் கவர்ந்துகந்த எம்மொருவன் தேனுடை கமலத்தயனொடு தேவர் சென்று சென்று இறைஞ்சிட பெருகுவானிடை முதுநீர் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிரமத்துள்ளானே. பொய் மானாக வந்த மாரீசன் மீது அம்பு எய்து அழித்தவன். வலிமை வாய்ந்த வாலியின் மார்பிலே அம்பு எய்து உயிரை குடித்தவன். சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிந்தது என மகிழ்ந்த என் தலைவன் திருவதரி ஆசிரமத்தில் குடிகொண்டிருக்கின்றான். தேன் நிறைந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனோடு தேவர்கள் பலமுறை அங்கு சென்று வணங்குகின்றனர் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. ராவணனும் மாரீசனும் திட்டமிட்டபடி மாரீசன் பொய்மானாக வடிவெடுத்து வந்தான். அந்த மானை பிடித்து தரும்படி சீதா பிராட்டி வேண்டினாள். லக்குவணனை காவலுக்கு நிறுத்திவிட்டு ஸ்ரீராமபிரான் மானை தொடர்ந்தார். அந்த மான் பிடிக்கு அகப்படாமல் ஓடிக்கொண்டே இருந்தது. முடிவில் அந்த பொய்மானை ஸ்ரீராமன் அம்பு எய்து கொன்றார். வலிமை படைத்த வாலி தன் தம்பி சுக்ரீவனை நாடு கடத்தினான். அவன் மனைவியை கவர்ந்து கொண்டான். சுக்ரீவனுக்கு துணையாக இருந்து அந்த வாலியின் மார்பில் அம்பு எய்து அவனை வீழ்த்தினார் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. கிஷ்கிந்தைக்கு சுக்ரீவனை அரசனாக்கினார். சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி அருள் புரிந்த எம்பெருமான் திருவதரியிலேயே ஆலயம் கொண்டுள்ளார். அவரை நாடி வணங்குபவர்கள் பகைவர்களின் ஆபத்துக்களை தாண்டி வெற்றி வாகை சூடுவார்கள் என்ற பொருளில் ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார். இலங்கையும் கடலும் அடலரும் தொப்பின் இருநிதிக்கிறைவனும் அரக்கர் குலங்களும் கெடமுன் கொடுந்தொழில் புரிந்த கொற்றவன் கொழுஞ்சுடர் சுழன்ற விலங்களில் உறிஞ்சி மேல் நின்ற விசும்பில் வெண்துகில் கொடியென விரிந்து வளந்தரு மணிநீர் கங்கையின் கரைமேல் வதரியாச்சிரமத்துள்ளானே.
சமுத்திரத்தில் அணைகட்டி இலங்கையை அழித்தான் ஸ்ரீராமபிரான். குபேரனை வென்று சங்கநிதி பதுமநிதி ஆகிய இரண்டையும் கைப்பற்றிய ராவணனையும் அரக்கர்களையும் குலத்தோடு அழியும்படி பாணங்கள் செலுத்திய அயோத்தி ராமன் திருவதரி ஆசிரமத்தில் அருள் புரிகின்றான். அந்த தலம் சூரியன் வலம் வருகின்ற மேருமலையில் விழுந்து மோதி ஆகாயத்தின் வெண்மையான கொடி ஆடையென விரிந்து மிடுக்கான வேகம் உடையதாய் ஸ்படிகமணி போல் தெளிவான நீர் நிறைந்த கங்கை கரையில் அமைந்துள்ளது. இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இலங்கை செல்வதற்கு சமுத்திரம் தடையாக இருந்தபொழுது ஸ்ரீராமபிரான் சமுத்திரராஜனை வழிவிடும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் சமுத்திரராஜன் வெளிப்படவில்லை. அதனால் சினம் கொண்ட ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வில்லை வளைத்து சமுத்திரத்தை வற்றச் செய்ய முடிவு செய்தார். எம்பெருமானின் வல்லமையை அறிந்த சமுத்திரராஜன் பயந்து வந்து வணங்கினான். அணைகட்ட உதவுவதாக சொன்னான். அந்த முறையில் அணைகட்டி இலங்கையை அழித்தவன் இலங்கை வேந்தனான ராவணனையும் அழித்து முடித்த பகவான் திருவதரி ஆசிரமத்தில் வீற்றிருக்கின்றான் என்று நமக்கு திருமங்கை ஆழ்வார் நல்வழி காட்டுகின்றார். சத்தியம் வெற்றி பெறும் என்பதற்கு ஸ்ரீராமபிரானின் இந்த செயல்கள் எடுத்துக்காட்டாக திகழ்கின்றன. சத்தியத்தை உறுதி பொருளாக பற்றி கொள்கின்றவர்களுக்கு பகவானின் சகாயம் கிடைப்பது உறுதி என்பதை இப்பாசுரம் வாயிலாக உலக மக்களுக்கு ஆழ்வார் உணர்த்துகின்றார். துணிவு இனி உனக்குச் சொல்லுவன் மனமே, தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்தமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான் அணிமலர் குழலார் அறம்பயர் துகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணி கொழித்து இழிந்த கங்கையின் கரைமேல் வதரியாச்சிரமத்துள்ளானே. மனமே, இப்பொழுது உனக்கு உறுதியாக ஒன்று சொல்கின்றேன் கேள். பக்தர்களிடம் உள்ள நோயை நீக்கி காத்து விண்ணுலக வாழ்வு தரும் பெரிய அருளை தருபவன் பகவான். அழகிய மலர்களை சூடிய தேவ மங்கையரின் ஆடைகளையும் ஆரங்களையும் அடித்து தள்ளியபடி ரத்தினங்களோடு வந்து விழுகின்ற கங்கை கரையில் உள்ள திருவதரி ஆசிரமத்தில் நாராயணன் எழுந்தருளியிருக்கின்றான். அவனை வணங்கி உய்வாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது.
பக்தர்களுக்குள்ள நோயை நீக்கி காத்து விண்ணுலக வாழ்வு தருபவன் பகவான் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். நோய் என்றால் என்ன நோய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜுரமா, சர்க்கரை நோயா, இரத்த அழுத்த நோயா அல்லது கணக்கற்ற பெயர்களை கொண்ட நோய்களா? அதுதான் இல்லை. இங்கே நோய் என்று சொல்லுவது உண்மையல்லாத பற்றை உண்மை என்று நம்பி உண்மையை புறக்கணிக்கும் நோய். ஒவ்வொருவருக்குள்ளேயும் அழியாத பிரகாசம் பொருந்திய ஆத்ம ஜோதி இருக்க தன்னை வெற்றுடல் என்று நினைத்து அஞ்சி அஞ்சி நடுங்குகின்ற நோய். தன்னை போன்ற சகோதர மக்களை எதிரிகளாக கற்பனை செய்து கொண்டு அவர்களை வெறுத்து ஒதுக்கும் சுயநலம் என்ற நோய். இந்த நோய்கள்தான் ஒவ்வொரு மனிதனையும் புற்றுநோய் போல் அரித்து கொண்டிருக்கின்றன. இந்த நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் பகவான் ஒருவனுக்கே உண்டு. உலகமகா வைத்தியன் எம்பெருமான்தான். இந்த நோய்களை நீக்கும்படி நீங்கள் வேண்டினால் அவன் ஓடோடி வருவான். ஆனால் உலக மக்கள் பணம் என்னும் நோயை பெற்றுத் தரும்படி வேண்டுகின்றார்கள். இந்த நிலையை மாற்றி உண்மையான நோய்களை அகற்ற பகவானை வேண்டும்படி ஆழ்வார் நமக்கு அருளியிருக்கின்றார். அந்த பகவான் திருவதரியில் ஸ்ரீமன் நாராயணனாக வீற்றிருக்கின்றான் என்றும் அவர் இப்பாசுரம் மூலம் நமக்காக அருளியிருக்கின்றார். பேயிடைக்கிருந்து வந்த மற்ற அவள்தன் பெருமுளை சுவைத்திட பெற்ற தாயிடைக்கு இருத்தல அஞ்சுவன் என்று தளர்ந்திட வளர்ந்த என் தலைவன் செய்முகட்டுச்சி அண்டமும் சுமந்த செம்பொன் செய்விலங்களில் இலங்கு வாய்முகட்டிழுந்த கங்கையின் கரைமேல் வதரியாச்சிரமத்துள்ளானே. தாய்போல் பொய்யாக வந்த பூதனையின் மார்பில் கண்ணன் பால் குடித்ததை யசோதை பார்த்து தன்னிடம் பால் குடிக்கும் பொழுது குழந்தை பயப்படுவான் என்று கலங்கினாள். இப்படி பார்த்து பார்த்து வளர்ந்த எம்பெருமான் திருவதரியாசிரமத்தில் வீற்றிருக்கின்றான். அந்த திருத்தலம் உயர்ந்த சிகரத்தின் உச்சியிலே அண்டத்தையே தாங்குகின்ற தங்கம் நிறைந்த மேரு பர்வதத்திலே இடப்பக்கத்திலிருந்து விழுகின்ற கங்கை கரையில் உள்ளது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. தாய்போல் பொய்யாக வந்த பூதனையின் மார்பில் கண்ணன் பால் குடித்ததை பார்த்த யசோதை தன்னிடம் அவன் பால் குடிக்க பயப்படுவான் என்று கலங்கினாள் என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
பூதனையை எம்பெருமான் அழித்ததை அடிக்கடி தமது பாசுரத்தில் ஆழ்வார் எதற்காக சொல்லுகின்றார்? அதர்மம் எந்த வடிவில் வந்தாலும் பகவான் அதனை அடையாளம் கண்டு அழிப்பார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஆகவே அச்சம் என்ற வார்த்தை சொல்லிலே கூட இல்லாமல் நாம் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது பொருளாகும். நம்மை வீழ்த்த தீய சக்திகள் காத்திருப்பது உண்மைதான். அதே நேரம் நம்மை காப்பதற்கு பல மடங்கு பலம் பெற்ற தேவதைகள் காத்து கொண்டிருக்கின்றன என்பதை மறக்கக்கூடாது. நம்முடைய நல்ல செயல்களின் நிமித்தமாக பகவான் இந்த தேவதைகளின் வடிவில் காக்கின்றான். நல்ல செயல்களை செய்து குவிப்பவர்கள் இந்த உலகில் எதற்குமே அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. பகவானின் ஆட்சி மிக அற்புதமானது. எவராலும் அறிய முடியாத சூட்சம தன்மை வாய்ந்தது. நல்லவர்களை காக்க அந்த சூட்சம சக்தி தயாராக இருக்கின்றது. பூதனை குழந்தையை எளிதாக கொன்றுவிடலாம் என்று நினைத்தால் அவளால் முடிந்ததா? குழந்தைதான் அரக்கியை கொன்றது. இந்த அற்புத தத்துவத்தை நாம் அறியவே இப்பாசுரத்தை ஆழ்வார் அருளியிருக்கின்றார்.